அதான் நீங்கள் அரசியல் களம் பார்த்தீங்கன்னா கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி பார்த்தீங்கன்னா உறுதியாயிடுச்சு. இப்போ அவங்க வந்து பிஜேபி தலைவரும் மாற்றிருக்காங்க. அதேமாதிரி நம்ம கட்சி சார்பாக நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ஐயாவோட இது என்னன்னா, இங்கே எல்லா ஜாதி மதம் அதெல்லாம் ஜாதி மட்டும்தான் ஜெயிக்க முடியாது. நீங்கள் இப்போ இருக்கிற வந்த ஃபீல்டு முன்னேறிட்டு ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், தலைவர்கள்லாம் ஜாதி மதம்லாம் பார்க்க மாட்டாங்க, எல்லா ஜாதியிலும் பொறுப்பாளர் போட்டிருப்பாங்க. அதுதான் ஐயாவும் நானும் நிறையா 2-3 ஸ்பீச் கடைசி இதில் கடந்ததில் பார்த்தேன். அதுதான் நம்ம பண்ணணும். நான் ஒரு உறுதிமொழி இருக்கிறேன், ஒரு 100 பல ஜாதி பல தரப்பு மக்கள் எல்லா மனிதர்களும் யோசித்து உண்மையாக பற்றுள்ளவங்க அவங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உருவாக்கி இம்பேக்ட் பண்ணி ஒரு 100 பேரை கொண்டு நிறுத்தணும். அதான் முதல் சவால் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் முயற்சி எடுங்க. எல்லா ஜாதி எல்லா மதத்தையும் புது ஓட்டுறவங்க மற்ற கட்சியில் விருப்பம் இல்லாதவங்க எல்லாத்தையும் எடுத்து செலக்ட் பண்ணுங்கள்.